திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தவம் செய்யல, மலரிட்டு வணங்கல, உன் அடியார் கூட்டத்தோடு உடனிருக்கும் பேற்றையும் பெறல, பயனற்ற பிறவியை எடுத்து தொலைப்பதற்கு அரிய தீவினைகளை கொண்டவனா இருந்த போதிலும் உன் திருவடிகளைச் சேரும் தகுதியை அளித்து அருள்வாயாக எம் தலைவனே அப்படின்னு பாடுறாரு. இதைத்தான் தவமே புரிந்திலன் தன்மலரிட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பர் உள்ளாம் சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்கு ஆம் பவமே அருள் கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. இப்போ இதோட பொருள் விளக்கத்தை பத்தி பார்ப்போம். நான் தவம் செய்யல, விதவிதமா பூ போட்டு அலங்கரிச்சு உன்னை வணங்கல, ஆனாலும் எனக்கு இந்த இறை அனுபவம் கிடைச்சது அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. குருநாதர் கிட்ட இருந்து பெற்ற இறை அனுபவம் அவர் நீங்கியதும் மாணிக்கவாசகரை விட்டு போயிருச்சு. அதனால பெரும் வருத்தத்தை அடைகிறாரு. இந்த இறை அனுபவம் அடியார் கூட்டத்துக்கு நடுவுல குருநாதர் எதிரே இருந்தப்போ கிடைச்சது. இப்போ போயிட்டதுனால அடியார் கூட்டத்தோடும் இல்லாம நம்ம மட்டும் தனியா விடப்பட்டோமே அப்படின்னும், இந்த இறை அனுபவம் நம்ம விட்டு போயிடுச்சோ அப்படின்னும் கலங்கி நிக்கிறாரு. அடுத்து பரந்த பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின் தன்வார் கழற்கு அன்பு எனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே அப்படின்னு பாடுறாரு. அதாவது பல்வேறு இடங்களுக்கும் போய் பலவிதமான மலர்கள்ல சிவனுக்கு எது உகந்த மலர் அப்படின்னு ஆராய்ந்து அந்த மலர்களை குறைவின்றி வைத்து இடைவிடாம உனது திருவடிகளை வணங்கி வேண்டின அனைத்தையும் எனக்கே கொடு அப்படின்னு வேண்ட உள்ளத்துல இறைவன் கள்வன் மாதிரி மறைந்து நிற்பானாம். அதனால உன்னை முழுவதும் வாழ்த்தி வணங்கும் பொருட்டு உன்னுடைய நீண்ட கழலணிந்த திருவடிகளுக்கு செய்யும் அன்பை அடியேனுக்கு எப்போதும் அருள்வாயாக அப்படின்னு பாடுறாரு. இப்போ இதோட பொருள் விளக்கத்தை பார்ப்போம்.
பரந்த பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்து. அதாவது மலரெல்லாம் போட்டு பூஜை செய்யறவங்க கடைசில என்ன கேக்குறாங்க? இறைவா எனக்கு எல்லா செல்வமும் கொடு, எல்லா நலங்களும் கொடு, எல்லா சிறப்புகளும் கொடு, எனக்கு பேரு புகழ் செல்வாக்கு எல்லாம் கொடு அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி எனக்கு இதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மலர் போட்டு பூஜை செய்யறவங்கள உண்மை அன்பு இல்லாதவர்கள் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. மலர் போட்டு வழிபட்டு கடைசில எனக்கு எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு அந்த பூஜையை முடிச்சா அது குறைபாடுடைய பூஜை அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்டவங்க உள்ளத்துல இல்லாதவனாகிறான் இறைவன். அப்படின்னா அவங்க உள்ளத்தை விட்டு இறைவன் போயிடுவாரு அப்படின்னு அர்த்தம் இல்ல, அவங்க உள்ளத்துல இருப்பாரு. ஆனா எப்படி இருப்பாரு அப்படின்னா ஒரு கள்வன் மாதிரி மறைஞ்சு நின்று அவங்க பூஜைய பார்த்து நகையாடுவாராம், அதாவது சிரிப்பாராம். உள்ளத்துல தன்னலமும் ஆசையும் இல்லாத போதான் அவர் உள்ளத்துல வந்து நிற்பாரு. அதுவும் அவங்க உள்ளத்திலேயே நிலையா நின்றுடுவாரு. அப்படி இல்லாம பலன் கருதி பூஜை செய்யறவங்க உள்ளத்துல அவர் வெளிப்படையா நிற்க மாட்டார். கள்வன் போல கறந்து நின்று, அதாவது மறைஞ்சு நின்று நிற்பார் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாடல்ல அடுத்த வரியில உன் திருவடிக்கண் அன்பை முழுவதுமாகவும் நிரந்தரமாகவும் செலுத்துகின்ற தகுதியை அருள்வாயாக அப்படின்னு பாடியிருப்பார். நின்னை ஏத்த எனக்கு அருள் புரிவாய். ஏத்த அப்படின்னா புகழ்ந்து பாடுறது, புகழ்றது. அதாவது உன்னை புகழ்ந்து பாடுறது எந்த பலன் கருதியும் இருக்கக்கூடாது. அதுக்காக உன்னை நான் புகழ்ந்து பாடவும் கூடாது. அப்படி நான் பலன் கருதி புகழ்ந்து பாடினா அது கிடைச்சதும் நான் உன்னை புகழ்ந்து பாடுறத நிறுத்திடுவேன், ஏன் மறந்தே கூட போயிடுவேன். இது உலக இயற்கை. ஆனா அப்படி இல்லாம நிரந்தரமா எந்த பலனும் இல்லாம எந்த பலன் கருதியும் இல்லாம உன்னை புகழ்ந்து பாடணும், அதுக்கு அருள்வாயாக அப்படின்னு பாடுறாரு. இதைத்தான் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.